உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ரிப்போர்ட்டர் விஷன். தடை செய்யப்பட்ட ஆன்லைன் லாட்டரி விற்பனை ஏழு பேரை தட்டி தூக்கி கைது செய்த பழனி தனிப்படை காவல்துறை. ஐம்பத்தி இரண்டு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள லாட்டரி சீட்டுகள் பறிமுதல். தமிழகத்தில் லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் அண்டை மாநிலமான கேரளாவில் விற்பனை செய்யப்படும் லாட்டரி சீட்டுகள் தமிழக எல்லையோர பகுதிகளில் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் கேரளாவில் விற்பனை செய்யப்படும் லாட்டரிகளை அடிப்படையாக கொண்டு தமிழகம் முழுவதும் சட்டவிரோதமாக ஆன்லைன் மூலம் லாட்டரி விற்பனை செய்யப்படுகிறது. சட்டவிரோதமாக விற்கப்படும் ஆன்லைன் லாட்டரிகளை வாங்கி ஏராளமானோர் தங்களது பணங்களை இழந்து வருகின்றனர். பழனியிலும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை அதிகரித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்டவர்களை அவ்வப்போது போலீசார் பிடித்து வழக்கு பதிவு செய்த போதிலும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை நடப்பது குறித்து பழனி டிஎஸ்பி தனஜெயனுக்கு தகவல் கிடைத்தது. இதனை கண்காணிக்க தனிப்படை காவல்துறையினர் சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டு பழனி பகுதிகளில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கார்த்திகை, மார்கழி, தை மாதம் ஆகிய மூன்று மாதங்களுக்கு ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு செல்லும் பக்தர்கள் பழனி திருக்கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்வது வழக்கம். அது மட்டுமல்ல, தைப்பூசம் வர உள்ள நிலையில் பழனி வரும் பக்தர்களிடம் சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை அச்சடித்து விற்பனை செய்வது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து பழனி உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தனஞ்செயன் தலைமையிலான போலீசார் பழனியில் அனைத்து பகுதிகளிலும் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது தடை செய்யப்பட்ட ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட பாஸ்கரன், மணிகண்டன், நாகராஜ், செல்வராஜ், முத்துராஜ், ஈஸ்வரன், சக்திவேல் ஆகிய ஏழு பேரை அதிரடியாக கைது செய்து விற்பனை செய்ய வைத்திருந்த சுமார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள லாட்டரி சீட்டுகளும் ஏழாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.